படிக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல, நம்ம இது வரைக்கும் படிச்சிருக்க மாட்டோம் ஒழுங்கா. படிக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல, நம்ம புக் எடுத்து வச்சு படிக்குவோம், இனிமே நம்ம ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியால உட்காருவோம். ஆனா யாராச்சும் அந்த டயத்துல ஒரு நோட்ஸ் கட் பண்ற மாதிரியாவோ ஏதாச்சும் ஒரு இது வேற சொல்லுவாங்க. அதனால நம்ம படிக்கிற இன்ட்ரெஸ்டே போயிடும். அப்படி உனக்கு நிகழ்வு நடந்திருக்கா?
நிறைய தடவை நடந்திருக்கு.
என்ன நடந்திருக்கு?
என்ன நடந்திருக்குன்னா, வீட்டில் உள்ளவங்க உட்காந்துருப்பாங்க. என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு மட்டும் தான் புக்கை எடுத்து வச்சு படிப்பான் அவன் அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் படிக்கவே தோணாது.
அது மாதிரி யார் சொல்லுவா?
அது மாரி எங்க பெரியம்மா சொல்லுவாங்க, பெரியப்பா சொல்லுவாங்க.
சரி, எதுவும் நிகழ்வு நடந்திருக்கா? யாரு சொல்லியிருக்கா?
நடந்திருக்கு. பாட்டி சொல்லியிருக்காங்க.
பாட்டி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க?
கடைக்கு போன்னு சொல்லுவாங்க.
கடைக்கு போகணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்காச்சும் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, கடைக்கு போகணும்னு சொல்லும்போது அந்த படிக்கிற இன்ட்ரெஸ்டே போயிடுது.
ம்.
இப்போ உனக்கு அது மாதிரி நடந்திருக்கா?
பக்கத்துலேயே உட்காருவாங்க.
ம், சரி. படிக்கலாங்கும் போது
படிக்கலாங்கும் போது வாடா எக்ஸோ போடுறா விளையாடுண்டா அப்படின்ட்டு
அதனால உனக்கு படிக்கிற மைண்ட் போயிடுதோ?
என் ஃப்ரெண்ட்ஸு பேருனா ஆண்ட்ரோ சொல்லுவான்.
ஆ, சரி.
ஆண்ட்ரோ இவன். டேய் இவன் இவன் தான் இவன் முக்கியமான இவன் தான் இவன்.
ஆ, சரி சரி சரி.
அடுத்து ஆல்வின் போட்டுவான்.
சரி, ஓகே. இதனால உனக்கு வந்து படிக்கிற மைண்டே போயிடுது.
அதான்.
சரி, இது செய்யறது தப்பா ரைட்டா?
தப்பு தான். படிக்க வர்றவங்க படிக்க விடணும்ல.
நோவே ஐடியாவுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.